என கண்பான தெய்வ பிள்ளையே இது அதிகமான பிள்ளை ஒருமுறை கூட கர்த்தர் நாமத்தினாலே உங்களோடு கூட இணைந்து கர்த்தர் நாமத்தை உயர்த்துவதுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஏசு கிறிஸ்தவன் இனி நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள் நாம் இன்னைக்கு மறந்துவிடக்கூடாது நாம் எத்தனையோ முறை கர்த்தருக்கு விரோதமாய் உண்மையில்லாதவளாய் ஜீவித்திருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை தேவனை விட்டு வெகு தூரம் போயிருக்கிறோம் நம் சிந்தனையிலே செயலிலே நம் நடக்கையிலே கூட நாம் அநேக முறை தேவனுக்கு உண்மையில்லாதவராக இருந்திருக்கிறோம் ஆனால் நம்முடைய தேவனோ நமக்கு உண்மையிலவராக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம் எனக்கு அன்பான தெய்வப்பிள்ளை ரெண்டு தெசுனோனி புஸ்த மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிப்போமானால் கர்த்தரோ உண்மையுள்ளவர் அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார் நம்முடைய ஆண்டவர் தெசுலோனிக்கா சபைக்கு அப்பசைய பௌலுகுணமாய் சொல்லுகிற வார்த்தை நம்முடைய ஆண்டவர் எப்போதுமே எந்த நேரத்திலுமே அவர் உண்மையுள்ளவர் எத்தனையோ முறை நாம் தேவனுக்கு விரோதமாய் உண்மையில்லாதவளாய் இருந்தபொழுதும் நாம் போன பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை அறிந்திருந்தும் கூட நாம் சில வேலைகள் உண்மையற்றவளாக ஜீவிக்கிறோம் ஆனால் இங்கே கர்த்த சொல் கர்த்தரோ உண்மையுள்ளவர் எதற்காக கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் வேதம் சொல் நம்மை ஸ்திரப்படுத்துகிறவர் நம்முடைய பலன் நம்முடைய சத்தியத்தின் நேராக சாட்சியாக இருக்க நம்மை கர்த்தர் நிலைப்படுத்துகிறவர் நம்மோடு கூட நம்மை நிலைநிறுத்துகிற கர்த்தர் அவர் நம்மை எப்படிப்பட்ட சூழலிலும் விழுந்து விடாதபடிக்கு காக்கிற ஆகிய கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லுகிறார் ஒன்று குழந்தை ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பதை வாசித்தோம் என்று சொன்னால் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படி முடிவு குற்றம் சாட்டப்படாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கருத்தை நிலைநிறுத்தவர் வல்லவராக இருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை நாம் தேவனை விட்டு வலிவிலைக்கு போனதான நாட்கள் எண்ணங்கள் சிந்தனைகள் இருந்தாலும் தேவன் மேல் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார் அவருடைய உண்மை நம்மை காத்து வருகிறதுக்காக கத்திற்கு நன்றி செலுத்துவோம் என்றால் நம்முடைய தேவனாய கர்த்தர் நம்மை அவரோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று சொல்லி வாசிக்கிறோம் எதற்காக வேதம் தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார் விசுவாசிகள் ஊக்கமாய் ஜெபிக்கும்போது சாத்தானின் சூழ்ச்சி நமக்கு எதிராக வரும் அந்த சூழ்ச்சியிலிருந்து விடுவிக்க நம்முடைய தேவன் போதுமானவர் எந்த நம்மை நடத்த எதிர்கொள்ள அதற்கு தேவையான பலத்தை கர்த்த நமக்கு தருகிறார் பிசாசின் வல்லமையுள்ள சேனைகளுக்கு முன்பாக கர்த்தமை பாதுகாப்பேன் என்று கர்த்த சொல்கிறார் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நாம் அதை தியானிக்க முடியும் தேவடைய பிள்ளையே இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்து கர்த்தமை காத்துக்கொள்ள கர்த்த நமக்கு உதவி செய்கிறார் ஏனென்றால் நம்முடைய ஜப வாழ்க்கை நம்முடைய வேதத்தை வாசிப்பதும் தேவனோடு ஐக்கிய வைப்பதும் தேவனத்தில் நெருங்கி வருவதற்கு இவைகளெல்லாம் தெய்வ நமக்கு கொடுத்திருக்கிறதான உதவிகளாக இருக்கிறது எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே உன்னை கருத்தை தெரிந்து எடுத்திருக்காரு மறந்து விடாது எதற்கு தெரியுமா உனக்கு உண்மையுள்ளவராகவே இருக்கிறவர் உன்னை விழுந்து தான் காக்கிறவர் உன்னை ஸ்திரப்படுத்துகிறவர் உன்னை தீமையில் நின்று விடுவித்து காக்கிற தேவனாகிய கர்த்தர் உன்னை நடத்தவர் போதுமானவராக இருக்கிறார் ஆகவே தான் தேவடைய பிள்ளையை நாம் சொல்லுவோம் ஆண்டு நான் எத்திரியோமுறையோ உண்மையில்லாதவனாய் ஆண்டு ஆனால் இன்றைக்கு உடைய கிருவை எங்களோடு கொடுந்து எங்களுக்கு நீர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறது காய் சோத்திரம் அவருடைய உண்மை மாறுவதே இல்லை எனக்கு அன்பான தேவ பிள்ளை இந்த காலவெளியில அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்தமாக கொண்டிருக்கிறபடினாலே அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டபடினாலே அவர் நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்றைக்கும் நம்மை காத்து நடத்துகிறது போதுமானவராக இருப்பது மாத்திரமல்ல அவர் தீமை என்று நம்மை விடுவித்து நம்மை ரச்சிக்க வல்லவராக இருக்கிறார் ஆகவே தான் பவுல் எழுதுகிறார் கர்த்தரவு உண்மையுள்ளவர் அவங்களை உங்களை ஸ்திரப்படுத்தி அதற்கு மேல் அவசரம் தீமீ என்று உன்னை விடுவித்து காத்து கொள்ளுவார் எனக்கு அன்பான இந்த கால இந்த நம்பிக்கையோடு கூட கர்த்தர் எனக்கு உண்மையிலவராக இருக்கிறான் இத்தனை முறை போனாலும் கர்த்தனை உண்மையாய் நடத்துகிறார் இந்த விசுவாசத்தோடு நாம் இருக்க கர்த்தர் புதுவை செய்வாராக இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை காத்து வழிய முடியாது கண்களை முடி ஜெயிப்போம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவை இந்த கால வேலைக்காய் உமக்கு நன்றி மகுமீன் தேவனாகிய கர்த்தர் எங்களை பாதுகாத்து அன்றுவரை நாங்கள் எத்தனையோ முறை உண்மை விட்டு வழி விலகி உண்மையில்லாதவளாக இருந்த பொழுதும் கூட நீர் எங்களை நேசித்து எங்களுக்கு உண்மையிலவராக இருக்கிறதுக்காய் சோத்திரம் ஆசிர்வதியும் இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு கூட தங்கி இருந்தாலும் உங்களுடைய கிருவை எங்களோடு கொடுக்கட்டும் ஆசிர்வதியும் இயேசுவி நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசிர்வத்தில் நடத்துவாராக ஆமேன்